வணக்கம். செய்திச் சுருக்கம். மீண்டும் தொடங்கிய பேரணி, டில்லி எல்லையில் பதட்டம். வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை, விவசாய கடன் தள்ளுபடி, ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் டில்லி எல்லையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் நடக்கும் இந்த போராட்டத்தை கைவிடுமாறு விவசாய சங்கங்களுடன் மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தியது. கடந்த பத்தொன்பதாம் தேதி நான்கு கட்டங்களாக நடந்த பேச்சுவார்த்தை முடிவில் விவசாயிகளிடமிருந்து பருத்தி, பருப்பு, சோளம் ஆகிய மூன்று விளைபொருட்களை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையில் கொள்முதல் செய்வதாக மத்திய அரசு உத்தரவாதம் அளித்தது. இதுகுறித்து ஆலோசிக்க இரண்டு நாட்கள் போராட்டத்தை நிறுத்தி வைத்த விவசாய சங்கங்கள் பின் மத்திய அரசின் பரிந்துரையை ஏற்க மறுத்தனர். பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் இருபத்தொன்றாம் தேதி டில்லி நோக்கி பேரணியாக செல்வோம் என அறிவித்தனர். அதன்படி விவசாய சங்கத்தினர் இன்று டில்லி நோக்கி பேரணியை தொடங்கியுள்ளனர். பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேச மாநிலங்களிலிருந்து விவசாயிகள் பலர் வந்துள்ளனர். சுமார் பதினான்காயிரம் பேர் பனிரெண்டாயிரம் டிராக்டர்கள், முன்னூறு கார்களில் அணிவகுத்து வந்த வண்ணம் உள்ளனர். பேரணியை தடுக்க டில்லி ஹரியானா இடையேயான சிங்கு, திக்ரி எல்லைகளை சீல் வைத்து பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். சாலைகளில் பல அடுக்கு கான்கிரீட் தடுப்புகளும் இரும்பு வலைகளும் பொருத்தப்பட்டுள்ளன. போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் டில்லி நோக்கி முன்னேறி வருவதால் எல்லையில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தங்களை தடுக்க இவ்வளவு பெரிய தடுப்பு வேலிகள் போடுவது சரியல்ல என விவசாயிகள் சங்க தலைவர் ஜக்ஜித் சிங் தலேவால் கூறினார். குழப்பத்தை ஏற்படுத்துவது எங்கள் நோக்கமல்ல. நாங்கள் டெல்லிக்கு நிம்மதியாக செல்ல வேண்டும். அரசு தடைகளை அகற்றி உள்ளே வர அனுமதிக்க வேண்டும். இல்லையென்றால் எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கள். நாங்கள் அமைதியாக இருக்கிறோம். அவர்கள் ஒரு கை நீட்டினால் நாங்களும் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். பேரணியில் ஈடுபட்டுள்ள இளைஞர்கள் கட்டுப்பாட்டை இழக்க வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டார்.
பள்ளி மாணவர்களுக்கு ஷூ, சாக்ஸ் சென்னை மாநகர பட்ஜெட்டில் அறிவிப்பு. சென்னை மாநகராட்சியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை மேயர் பிரியா தாக்கல் செய்தார். பட்ஜெட்டில் பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு அறிவிப்புகளை அவர் வெளியிட்டார். சென்னை பள்ளி மாணவர்களுக்கு வண்ண அடையாள அட்டை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஷூ, சாக்ஸ், இரண்டு செட் யூனிஃபார்ம் வழங்கப்படும். மாநகராட்சி பள்ளி மாணவர்களை கல்வி சுற்றுலா அழைத்து செல்ல நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும். இருநூற்று ஐம்பத்தி ஐந்து பள்ளிகளுக்கு ஏழு கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்படும் என பட்ஜெட்டில் மேயர் பிரியா அறிவித்துள்ளார்.
அதிமுக விருப்ப மனு விநியோகம் தொடக்கம். லோக்சபா தேர்தல் நெருங்கியுள்ளதை அடுத்து அதிமுகவில் தமிழகம், புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளுக்கான விருப்ப மனு விநியோகம் தொடங்கியது. வேட்பாளர்களாக போட்டியிட விரும்புவோர் அதிமுக தலைமை அலுவலகத்தில் இன்று முதல் மார்ச் ஒன்றாம் தேதி வரை விருப்ப மனுவை பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. விருப்ப மனுக்கள் தினமும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வழங்கப்படும் எனவும் அதிமுக தலைமை அறிவித்திருந்தது. அதன்படி இன்று அதிமுக தலைமைச் செயலகத்தில் விண்ணப்ப படிவம் விநியோகம் தொடங்கியது. பொது தொகுதிக்கு ரூபாய் இருபதாயிரமும் தனி தொகுதிக்கு ரூபாய் பதினைந்தாயிரமும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஏராளமானோர் நீண்ட வரிசையில் நின்று விருப்ப மனுவை வாங்கிச் செல்கின்றனர். பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் திமுகவில் விண்ணப்ப படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது.
ரூபாய் ஒரு கோடி பீடி இலைகள் கடத்திய தூத்துக்குடி மீனவர்கள் கைது. நெல்லை கூத்தங்குழி கடற்கரையிலிருந்து ஃபைபர் படகில் சுமார் இரண்டு டன் பீடி இலைகள் இலங்கைக்கு கடத்திச் செல்லப்பட்டது. கன்னியாகுமரி தெற்கு கடல் பகுதியில் ரோந்து பணியில் இருந்த இலங்கை கடற்படையினர் பீடி இலைகளை கடத்திச் சென்ற படகை சுற்றி வளைத்தனர். படகில் இருந்த ஐந்து மீனவர்களை இலங்கை கல்பட்டி கடற்படை தள முகாமுக்கு அழைத்துச் சென்று விசாரித்தனர். அவர்கள் தூத்துக்குடி இனிகோ நகரைச் சேர்ந்த அஸ்வின், அபிஷ்டன், மரிய அந்தோணி, லூர்தம்மாள்புரத்தைச் சேர்ந்த காட்வே, சிலுவைப்பட்டியைச் சேர்ந்த டிஜோ என்பது தெரிந்தது. ஐந்து பேரையும் கைது செய்த இலங்கை கடற்படையினர் அவர்களிடமிருந்த ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டு டன் பீடி இலைகளை பறிமுதல் செய்தனர்.
அட்ஜஸ்ட் பண்ண மறுத்தா இங்க நீடிக்க முடியாது. மதுரை மாநகராட்சி கமிஷனரா கடந்த ஆண்டு அக்டோபர் கடைசியில பொறுப்பேற்றவர் தான் இருபத்தி எட்டு வயசான மதுபாலன். மதுரை மாநகராட்சி வரலாற்றிலேயே மிக இளம் வயது கமிஷனரா இருந்ததால அவர் மேல மக்களுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா மூணே மாசத்துல மதுபாலனை அங்கிருந்து டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க. பொதுவா மதுரை மாநகராட்சி கமிஷனரா இருக்கிறவரை வேறு துறைக்கு அல்லது சென்னை மாநகராட்சி இணை கமிஷனரா தான் நியமிப்பாங்க. ஆனா மதுபாலனை சிறிய மாநகராட்சியான தூத்துக்குடிக்கு தூக்கி அடிச்சிட்டாங்க. மதுரைக்கு வர அதிகாரிகள் யாரா இருந்தாலும் அமைச்சர்கள் மூர்த்தி, தியாகராஜன் தரப்பு அனுசரிச்சு போனாதான் நீடிக்க முடியுமா? அதுவும் இல்லாம மேயருடனும் மதுபாலனுக்கு ஒத்து போகலன்னு சொல்றாங்க. ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க அனுமதி இல்லாத பிளான்களுக்கு எல்லாம் அப்ரூவல் கேட்டு நச்சரிச்சும் மதுபாலன் தரலையாம். புதுசா போட்ட தார் ரோடுகளை கையால சுரண்டி பார்த்து கான்ட்ராக்டர்களை காய்ச்சி எடுத்துட்டாராம். இதெல்லாம் சேர்ந்துதான் மூணே மாசத்துல மதுபாலனை மாத்திடுச்சுன்னு பேசிக்கிறாங்க.
லுஃப்தான்சா விமானம் மீண்டும் ரத்து. ஏர்போர்ட்டில் தவித்த ஜெர்மன் பயணிகள். ஜெர்மனியை தலைமையிடமாக கொண்டு லுஃப்தான்சா ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளுக்கு விமானம் இயக்கப்படுகிறது. ஜெர்மனியின் பிராங்க்பர்ட் நகரில் இருந்து சென்னைக்கு தினமும் நேரடி விமான சேவை உள்ளது. இந்த விமானம் America, German, Canada, Netherlands, Japan, Korea உள்ளிட்ட நாடுகளுக்கு இணைப்பு விமானமாக இருப்பதால் ஏராளமான பயணிகள் தினமும் சென்று வருகின்றனர். லுஃப்தான்சா விமான நிறுவன ஊழியர்கள் ஊதிய உயர்வு கேட்டு போராடி வருகின்றனர். கடந்த மாதம் வேலை நிறுத்தத்திலும் ஈடுபட்டனர். இதனால் விமான சேவை ரத்து செய்யப்பட்டது. அதேபோல் இப்போது இரண்டாவது முறையாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதனால் பிராங்க்பர்ட் நகரில் இருந்து சென்னை வரும் விமானமும் சென்னையிலிருந்து பிராங்க்பர்ட் செல்லும் விமானமும் ரத்து செய்யப்பட்டன. நேற்றும் இன்றும் விமான சேவை ரத்து செய்யப்பட்டதால் ஜெர்மனி செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்த பயணிகள் அவதியடைந்தனர். வெள்ளி சப்பரத்தில் பிரம்மனாக வலம் வந்த திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி திருவிழா நடக்கிறது. எட்டாம் நாள் விழாவான இன்று அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. வெள்ளை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளை சாத்தி கோலத்தில் பிரம்மன் அம்சமாக சுவாமி சண்முகர் வள்ளி தெய்வானையுடன் அருள் பாலித்தார். தொடர்ந்து வெள்ளி சப்பரத்தில் எழுந்தருளி எட்டு வீதிகளில் உலா வந்தார். திரளான பக்தர்கள் அரோகரா கோஷம் எழுப்பி வழிபட்டனர். விழாவின் சிகர நிகழ்ச்சியாக இருபத்தி மூன்றாம் தேதி தேரோட்டம் நடக்கிறது.